அத்தை கூட ரெண்டு இட்லி வைக்கட்டுமா அத்தை? வேணாம் வேணாம், சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா இருந்தா வாங்கிக்கிறேன். அப்பா இது என்னது சாம்பார் சட்னியும் நல்லாவே இல்ல. இவ்வளவு வருஷமா வீட்டுல இருந்து என்ன இதை தான் கத்துக்கிட்டியா? நல்லா தான் போ. நல்லா சமையலாவது பண்ணுவேன்னு பார்த்தா அது கூட தெரியாது போல இருக்க. சட்னி இப்படியே கட்டியா வைப்பாங்க, கொஞ்சம் தண்ணியா இருந்தாலும் ஊத்தி சாப்பிடாப்புல இருக்கும். இல்லத்த சாம்பார் வச்சிருக்கனால சட்னி கொஞ்சம் கெட்டியா வச்சேன். இது என்ன சாம்பாரா ரசமா? நான் ரசவடையில உள்ள ரசம் தான் நினைச்சேன். ஷோ, சாம்பார் பழம் தண்ணியா இருக்கு, சட்னி கட்டியா இருக்கு, இட்லி கல்லு மாதிரி இருக்கு. இதெல்லாம் மனுஷன் சாப்பிட முடியுமா? சாப்பிட்டுட்டு நினைச்சு செய்யா, இல்ல நேத்து உங்க அப்பா வீட்டுக்கு போக கூடாதுன்னு அந்த கோவத்துல இப்படிலாம் பண்ணி வைக்கியா? நான் வயசானவளாக்கும் சுகர் மாத்திரை போட்டுட்டு இருக்கேன். எனக்கு ஒழுங்கான சமையல் ஒழுங்கா இருக்கணும். உன்னால முடியலன்னு சொல்லி நான் கடையில ஆர்டர் கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிறேன். அதுக்குன்னு வேண்டாம் வெறுப்பா ஏன்னா தானே இப்படி பண்ணக்கூடாது.
நம்மளும் சாப்பிட தானே செஞ்சோம். இட்லி சாப்பிட்டா தானே இருந்துச்சு, பூ போல இருந்து இட்லி, சட்னி சாம்பார் செமையா இருந்துச்சே ஹோட்டல் உள்ள மாதிரி. ஏன் அம்மா அப்படி சொல்லுவாங்க?
அடியே, உனக்கு சமையல்லாம் உனக்கு தெரியுமா என்ன? ஓவியமா சமைச்சு வச்சிருக்க ஓவியமா. ச்சே, வயிறு வேற பசிச்சு தொலை அப்படின்னு சொல்லியிருந்தா ஒரு குக்கர்ல ஒரு கஞ்சியா வச்சு நான் குடிச்சிருப்பேனே. ஷோ, கல்லு கணக்கா இருக்கு. சுத்தி வச்சு உடைச்சா கூட உடையுமான்னு தெரியல. இல்லையத்த, பக்குவமா தான் ஆட்டி வச்சேன். நான் கூட பிச்சு பார்த்தனே, சாஃப்டா தான் இருந்துச்சு. சாம்பார் மட்டும் கொஞ்சம் காரமா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப நான் போய் சொல்லியும் சொல்லியோ? இதுவே சாப்பிட்டேன்னா அப்ப நீ முன்ன பின்ன இட்லி எல்லாம் சாப்பிட்டதே இல்ல. என்ன லட்சணத்துல வளர்த்தானோ என்ன லட்சணத்துல வளர்ந்தியோ. சை, இட்லி எல்லாம் கைய வச்சாலே பூவா இருக்கணும். அப்பதான் அதான் இட்லி சாப்பிட முடியும். கல்லு கணக்கா இருக்கு. இப்படிதான் உங்க வீட்லயும் செஞ்சு கொடுத்தியோ? உன் அப்பை சமையல்லாம் என் மக தடபுடலா பண்ணுவா, விருந்துன்னா போதும் அப்படி பண்ணிடுவா இப்படி பண்ணிடுவா அப்படிலாம் சொன்னா இதுதான் நீ பண்ண லட்சணமாக்கும். உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் நாக்கு சித்தவங்களா இருப்பாங்களோ, என்னத்தை வச்சு கொடுத்தாலும் தின்னுவாங்க போல. அதுக்கு என்ன கஷ்டப்பட இடத்துல பழைய கஞ்சியை கொடுத்தாலும் அமிர்தமா குடிப்பாங்க. நம்ம மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட்டு போயில என்ன?
இல்லம்மா, நானும் சாப்பிட்டேனே. இட்லி அந்த அளவுக்கு கல்லா இல்லையேம்மா, பஞ்சு போல தானே இருந்துச்சு. சாம்பார் சட்னி எல்லாம் நல்லா தானேம்மா இருந்து.
என்னடா என்ன ஏத்து பேசிக்கியா எப்பவுமே? அப்ப நான் பொய் சொல்லுவேன்னு சொல்லியோ? அப்ப உனக்கு ஒரு மாவுல ஊத்திருப்பா, எனக்கு வேண்டாம் இருப்பா, இன்னொரு மாவுல ஊத்திருப்பாவா இருக்கும். அதான் இப்படி இருக்கு. நீ என்ன சாப்பிட்டு பாரு, நான் பொய்யா சொல்லுங்க. என்னையே ஏமாத்தி 50 பவுன் நகையை சுருட்டினா மட்டும் இல்லாம காரும் என் பையனுக்கு செலவுல வாங்கி நல்ல சொகுசால வந்திருக்க. உன்னை சும்மா விட போறேன் நானு. சரி, அப்படி இருந்தாலும் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னியா? நீ சொல்லல, உன் அப்பனும் சொல்லல, நான் பெத்தவனும் சொல்லல. உனக்கு இனிதாண்டி இருக்கு.
சரிம்மா, இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுமா, ராத்திரி ஆயிடுச்சுல, எங்கேயும் மாவு இருக்காது. சோறு வேணா வச்சு தரட்டுமாமா?
ஏன் நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? சீக்கிரம் என்ன பரலோகம் அனுப்பிடலன்னா சோறு தப்புற. எனக்கே சுகரு, ராத்திரி சோறு சாப்பிடக்கூடாது. அதான் டிஃபன் கிஃபன் சாப்பிட்டு கிடக்கேன். உனக்கு தெரியாதா? சரி, என்ன செய்ய தலையெழுத்து, சாப்பிட்டு தொலையேன். இனி இப்படி செஞ்சா நடக்கிறது வேற. ஏன் அத்தை சும்மா நம்மள குறை சொல்லிட்டே இருக்காங்க? இட்லி சாம்பார் சட்னி நல்லா தானே இருந்துச்சு. நமக்கு இன்னைக்கு நமக்கு வைக்கிறது பிடிச்சிருந்தது. சில நேரமாவது காரம் உப்பு எல்லாம் கூடிரும். நீ சரியா தானே பார்த்து பார்த்து வச்சேன். எது செஞ்சாலும் குறை சொல்லுதாங்கள. பாத்திரம் பூசி வச்சா கூட சாம்பலா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லுதாங்க. நான் பூசுறதே சோப்பை வச்சிருக்கேன், சாம்பலா இருக்குன்னு சொல்லுதாங்க. துணி துவைச்சு போட்டா இப்படியா காயப்படுறதும் கேட்காத. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு குறையா சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் நம்ம செய்ய?
என்னாச்சு அம்மாக்கு? கல்யாணம் முடியாத வரை நல்லா தானே இருந்தாங்க குணமா. பவித்ரா வீட்டுக்கு வருவா, அவளாவது நல்லா என்ன பாத்துக்கிடுவா அப்படி இப்படின்னு என்னமோ சொன்னாங்க. இப்ப என்ன வந்ததுல இருந்து அவ்வளவு குறை சொல்லிட்டே இருக்காங்க. நம்மளும் பாத்துட்டு தான் இருக்கோம். பாவம் இல்ல பவி.
ஏன் அம்மா இப்படி பவிய குறை சொல்லிட்டே இருக்காங்களோ தெரியல. அண்ணன் ஒய்ஃபு கூட இப்படிலாம் அம்மாவை பார்த்தது இல்ல. என்னமாவது வைப்பா, என்னமாவது வச்சு கொடுப்பா, சாப்பிட்டுட்டு பேசாம தானே இருந்தாங்க. அதை விட எப்படி வீடை நல்லா நீட்டா வச்சிருக்கா, சாப்பாடு வச்சு கொடுக்குறா, ஒரு வேளை அம்மாவை செய்ய விடுறது இல்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் தான் செய்தா. அப்படி இருந்து ஏன் அம்மா சும்மா குறையும் குத்தமா சொல்லிட்டே இருக்காங்க? ரொம்ப வருத்தமா இருக்கு. பவி பாவம், நம்ம அம்மாக்காக பேசவா பவிக்காக பேசவா? இந்த அம்மாக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நமக்கு என்ன பொம்பளை பிள்ளையா இருக்குது, இவதான் நல்லா பாத்துக்கிடுவா நம்மள கடைசி காலம் வர. பேசாட்டு இருக்கிறத தரதை சாப்பிடுவோம், பேசாட்டு வாயை மூட்டு இருப்போம்னு இருக்குதா? சும்மா வாய் பேசிட்டே இருக்குது. நம்மளும் என்னதான் சொல்ல முடியும் அம்மாட்ட?
என்னத்தா ஏதோ ஆழ்ந்த யோசனையா இருக்கீங்க? இந்தாங்க பால் சாப்பிடுங்க. அத்தா என்னாச்சு? என்ன எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க? சொன்னா நானும் ஏதாவது ஐடியா கொடுப்போம்ல. அத்தா என்னத்தா?
போ பவி, அம்மா எப்ப பாரு உன்னை ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மாட்ட சொன்னா வெடுக்குன்னு என்னையும் ஏதாவது சொல்லிடுறாங்க, புரியவும் மாட்டிக்கி. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. உக்காரு பவி நீ முதல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கே. எப்படி இருக்குன்னா உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
என்னங்க நீங்க இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? அத்தை சொன்னாப்ல இட்லி கொஞ்சம் கல்லாத்தான் இருந்துச்சு. நான் இப்பதான் சாப்பிட்டு பார்த்தேன். வயசானவங்கள பசிக்கு சாப்பிட்டு இருப்பாங்க. இப்படி இருந்தா யாருக்காலும் கோவம் வரத்தானே செய்யும். அதான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கலங்க. இதெல்லாம் பெருசா எடுத்தா நம்ம வாழ முடியுமா என்ன? பெரியவங்கன்னா ஏதாவது நம்மள இருக்கிற குத்தம் குறைய சொல்லத்தான் செய்வாங்க. அதுக்கு கோவப்பட்டா முடியுமா?
இல்ல பவி, நானும் சாப்பிட தானே செஞ்சேன். இட்லி நல்லா பஞ்சாட்டா தான் இருந்தது. எங்க அம்மா போட்டா கூட உண்மை சொல்லணும்னா இப்படி இருக்காது, கொஞ்சம் கல்லாத்தான் இருக்கும். ஆனா நீ நல்ல பஞ்சு போல இட்லியை வச்சு சாம்பார் சட்னி ரொம்ப நல்லா இருந்தது. அம்மா இப்படி சொன்னோன்னா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீ எப்படிதான் இப்படி இருக்கியோ சிரிச்சுக்கிட்டு.
இல்ல, என் சித்திக்கு தான் நம்ம முதல்ல thanks சொல்லணும். ஏன்னா என் சித்திட்ட இதை விட நான் ரொம்ப பெரிய வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு வளர்ந்தனால அத்தை பேசுறதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமெல்லாம் தோணல. நம்ம யாருக்குமே நிறைய அடி பட்டாச்சுங்க. இப்போ அத்தை தானே சொன்னா சொல்லிட்டு போறாங்க. என்னத்தான் நீங்க இந்த நேரம் ஒண்ணுதான் நம்ம சந்தோஷமா பேசுறதே. இப்ப பாரு முகத்தை முண்டு தூக்கி வச்சிட்டு இருக்கியே. ஐய நல்லாவே இல்ல உங்க முகத்தை பார்க்க. லைட்டா ஸ்மைல் பண்ணுங்க பாப்பா. பாண்டி ஸ்மைல் பண்றீங்க என்ன?
பவி பவி, உன்னால எப்படிதான் இப்படிலாம் இருக்க முடியுதோ. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் கூட உன்னை எதுவுமே சொல்லக்கூடாது, எப்பவுமே சந்தோஷமா என் பவிய பத்திரமா பாத்துக்கும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அம்மா இப்படி பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் இல்லாம அம்மா எனக்கு எதுவும் சொல்லவும் முடியல. அம்மாக்காக நான் பேசுவேனா உனக்காக பேசுவேனா?
கண்டிப்பா நீங்க அத்தைக்காகத்தான் பேசணும், சரியா? நீங்க அத்தைக்காக மட்டும்தான் பேசணும். ஏன்னா பாவம்ல, பெத்தவங்க இல்ல, ஏதாவது சொல்லுவாங்க. அப்படிதான் அவங்க மனசார எதுவும் பேசலதான், ஏதோ அந்நேரம் கொஞ்சம் சிறு சிறுன்னு பேசுவாங்க. அம்புட்டுதான். இதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். நீங்களும் பெருசா எடுத்துக்க கூடாது, சரியா?
பவி, சத்தியமா சொல்றேன், நீ என்ன கிடைச்சது ரொம்ப நான் பெரிய பாக்கியம் பண்ணி இருக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலை வேற எதுவும் பொண்ணு இருந்தாங்கன்னு வையேன், மாமியார் மருமகன் முடிய பிச்சுட்டு சண்டை போட்டிருப்பாங்க.
அது மட்டும் இல்ல, வீட்டுல புருஷனே இருக்க விட மாட்டாங்க. வீட்டுல ஒரு பிரளயமே நடந்திருக்கும். ஆனா நீ அப்படி இல்ல, எல்லாம் டேக் it easy பாலிசின்னு சிரிச்சுட்டே அப்படியே ஹேண்டில் பண்ற. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
அத்தா, நம்ம கண்ணு முன்ன ஒரு சின்ன கல்லை வச்சு பார்த்தோம்ட்டு வையேன், அது ரொம்ப பெருசா தான் தெரியும். அதே வேகமா வீசிட்டோன்ட்டு வையேன், எங்க கிடக்குன்னே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் வாழ்க்கை. எந்த ஒரு பிரச்சனையும் சிம்பிளா சிரிச்சுட்டே ஸ்மைல் பண்ணிட்டே போயிட்டோம்னு வைங்க, பிரச்சனையே வராது, நம்ம மண்டையும் குழம்பாது. என்ன கார்த்திக், ஃபங்க்ஷன் போயிட்டு வர இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? அப்படி டியூட்டி போயிட்டியோ? ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சதா? எல்லாரும் வந்திருந்தாங்களா? பூ மாதிரி என்ன கேட்டாளா?
வாங்கம்மா, நீங்க ஏன் வரல? உங்களுக்காக நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். உங்களை காணவே இல்லை. ஃபோன் பண்ணா நீங்க எடுக்கவே இல்லை. பூமாரி கேட்டா வீட்டுல எல்லாரும் கேட்டா நினைச்சதை விட நல்லா கிராண்டாவே பண்ணிருக்காரு அவங்க அப்பா. அவங்க அப்பாக்கு பரவாயில்ல, நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் நிறைய தெரியுது. ஏதோ அவங்க என்ன பிசினஸ் ரீதியா உள்ளவங்க யாரோ வச்சுதான் ஓபன் பண்ணாங்க.
இல்லடா, கோயிலுக்கு போனா போன மறந்து வீட்டுல வச்சுட்டு போயிட்டேன். திருக்கல்யாணம் வேற, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சரி, இப்ப நான் சாமி கும்பிட்டு நீ போயிட்டியே, யாராவது வீட்டுக்கு ஒரு ஆள் போனா போறது அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இருந்துட்டேன்டா. சாப்பாடுலாம் இருந்தது, அங்கேயே சாப்பிட்டேன். மத்தியானத்துக்கு அப்புறம் தான் நானும் வந்தேன். பரவாயில்ல, என்னடா டிராவல்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிருக்காரு, நல்ல மனுஷன் தான். பேச்சுலயே நல்ல மனுஷனா தான் தெரியுறாரு. இப்படியே இன்னும் நாளை கடத்திக்கிட்டே இருக்கக்கூடாது கார்த்திக். உனக்கு இந்த வருஷத்துல கல்யாணம் கண்டிப்பா முடிச்சே ஆகணும். அன்னைக்கு கூட ஜாதகம் பார்த்துட்டு வந்தேன், இந்த வருஷத்துல முடிச்சாதான் முடியும், இல்ல 5 வருஷம் ஆயிரும்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நாளை போட்டு இழுத்துட்டே இருக்கக்கூடாது. அவங்க அப்பா வர வந்துட்டார்ல, கூடிய சீக்கிரம் நல்ல நாளா பார்த்து அவங்க ரெண்டு போய் சம்மந்தம் பேசுறோம், சரியா?
இப்போ என்னம்மா அவசரம்? கொஞ்ச நாள் போகட்டுமே.
எப்பா போதும்பா, இப்ப என்ன அவசரம் இப்ப என்ன அவசரம் சொல்லி 2 வருஷம் கிட்டத்தட்ட கடத்தியாச்சு. இன்னும் என்னால முடியாதுப்பா, என்னால தாக்கு பிடிக்க முடியாது. சீக்கிரம் உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், இது இந்த அம்மாவோட ஆர்டர். இன்னும் நீ நாளை போட்டு இழுத்துட்டே இருக்காத. என்கேஜ்மெண்ட் முதல் முடிக்கிறோம், ஒரு 6 மந்த்ல கல்யாணம் பண்ற மாதிரி. எதுவும் நீ சொல்லக்கூடாது. இந்த விஷயத்துல உன் பேச்ச நான் கேட்கறதா இல்ல. இனிமேல் அவங்க வீட்டுல நல்ல நாளா பார்த்து கூடிய சீக்கிரம் போய் பொண்ணு கேட்க தான் போறேன்.
சரிங்கம்மா, சரி, உங்க ஆணைப்படியே நடக்கட்டும். உங்கள் கட்டளையே என் சாசனம்.
எப்பாடா, இப்ப மாதிரி சம்மதம் சொன்னியே, இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. கூடிய சீக்கிரம் அழகமா இந்த மாசத்துக்குள்ள நல்ல நாளா பார்த்து என் மருமகளை போய் பொண்ணு கேட்டுட்டு நிச்சயதார்த்தம் கையோடு முடிச்சுட்டே வந்துடணும்.
சரிங்கம்மா, சாப்பிட்டீங்களா?
ஆமாடா சாப்பிட்டாச்சு. நீ தான் ஹோட்டல்ல சாப்பிட்டேன்னு சொல்லிட்டியே, நான் அப்பதே சாப்பிட்டேன். நான் படுக்க வேண்டியதான், நீ சீக்கிரம் போய் தூங்கு.
ஹை ஜாலி தான். எஸ் எஸ், இன்னும் கல்யாணம் தான். என்னம்மா பிள்ளைங்க எல்லாம் பட்டுருச்சா? கொஞ்சம் டயம் ஆயிருச்சு. நீ சாப்பிட்டியா? பூமாரி சாப்பிட்டாளா? அம்மா சாப்பிட்டுச்சா?
ஆமாங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க. சரணா மாதிரி இப்படிதான் இங்கிட்டு தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்பதான் நேரம் இதுல தூங்குறமா அப்படின்ட்டு போயிட்டாங்க. காலையில எந்திரிச்சது இல்லைங்க.
நீங்க வருவீங்கன்னு தான் உட்காந்துருந்தேன். நான் சாப்பிடல, நீங்க வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கேன். ஏன் இப்படி நேரம்?
இல்லம்மா, சார் போன் போட்டிருந்தாரு. என்ன அதுன்ட்டு பேசிட்டு இருந்தேனா அதான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. என்ன பூமாரி, நீயும் தூங்கலையா? இன்னும் நேரம் இல்ல, தூங்க வேண்டியதுதானே? சாப்பிட்டியா? ஃபங்க்ஷன்லாம் எப்படி நடந்து உனக்கு பிடிச்சிருந்ததா? நீயும் அப்பப்ப நம்ம டிராவல்ஸ்ல வந்து எல்லாம் கணக்கெல்லாம் நீ தான் பாக்கணும். அதுக்கெல்லாம் உன்னை படிக்க வைக்குது.
ஓ, நான் வர ரெடி. ஏசி எல்லாம் அங்க போட்டிருக்கோம். குளு குளுன்னு இருந்து கணக்கெல்லாம் பார்க்கலாம். கம்ப்யூட்டர்ல எல்லாம் வீடியோ எல்லாம் பார்க்கலாம். <laughs> நான் வர்றேன்ப்பா. எனக்கெல்லாம் நல்ல கணக்கு பார்க்க தெரியும். அம்மாட்ட கேட்டு பாருங்க, நல்லா கணக்கு போடுவேன்.
யாரு நீயா? இவளை நம்பிலாம் கணக்குன்ட்டு கூட்டிட்டு போகாதீங்க, ஒன்னும் தெரியாது. ஏதோ காலேஜுக்கு போறான்ட்டுதே பேரு. அன்னைக்கு சேலை எடுத்திருந்தேன். அப்போ துணி கடைக்காரர் எழுதி கொடுத்தாரு. அப்போ 1000 ரூபா கொடுத்து சேலை வாங்கணும். அதுக்கு 400 ரூபா தான் என்கிட்ட இருந்துச்சு, 600 ரூபா இல்ல. அதை கொஞ்சம் சில்லறை கொண்டாந்து கிடந்துச்சுன்னு என்ன கொடுத்தா 68 ரூபாய்க்கு 38 ரூபான்னு சொன்னாவா இவ. இவளுக்கு கணக்கு தெரியுமா கணக்கு? அடி என்ன நினைச்சுக்கிட்ட நீ? வீட்டுல இருந்து சில்லறைய புறக்கி கணக்கு பாக்குதுங்க மாதிரி நினைச்சுக்கிட்டியோ? அதெல்லாம் பெரிய கடடி, அதெல்லாம் அவங்க பாத்துக்கிடுவாங்க. பேசாட்டு பொம்பளை பிள்ளையாட்டம் வீட்டுல அடங்கி இருந்தியா? அப்படி இருந்தா போதும்.
பாத்தீங்களாப்பா, அம்மாக்கு வர வர ரொம்ப பொறாமப்பா. நீங்க என்கிட்ட பேசுறீங்கல்ல, என்னைய அம்மா கூட்டு போறதுக்கு பதிலா என்னைய கூட்டு போறேன்னு சொல்லுதே இல்ல, அதான் இம்புட்டு பொறாம.
ஆமா போறாம போடி எங்கிட்டு. என்னங்க அந்த சாரு ரூமுக்கு போயிட்டாரா? நாளை கிளம்புறாரா? அவருக்கு என்ன சாப்பாடு பண்ணணும், என்ன பிடிக்கும், அதான் உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு. இது சைவமா அசைவமா?
ஆமாங்க மச்சி, அதான் இப்ப சொல்லிட்டு இருந்தாரு. உங்க வீட்டுல இருந்தா நாளைக்கு எனக்கு சாப்பாடு ஒழுங்கா சீக்கிரம் கொண்டு வந்துருன்ட்டு. அவரு சைவம் இல்ல அசைவம். ஓடுறது தாவுறது பறக்குது எது கொடுத்தாலும் சாப்பிடுவாரு. ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. வீட்டு சமையல்னா அவ்வளவு இஷ்டம் அவருக்கு. <laughs> நீ என்ன பண்றேன்னா நாட்டு கோழி வாங்கிட்டு வரேன். நல்ல நாட்டு கோழி வச்சு கார சாரமா ஒரு குழம்பு, அப்புறம் தொக்கு மட்டன் வாங்கி தொக்கு மாதிரி பண்ணலாம், சிக்கன் ஃப்ரை, இதெல்லாம் பண்ணி சீக்கிரமா 10 மணிக்குள்ள ரெடி பண்ணி கொடுத்துரு சரியா? அவரெல்லாம் டைமுக்கு சாப்பிடுவாருமா. நான் போய் காலையில கறி எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன எல்லாம் சீக்கிரம் வச்சிருக்காமாச்சி, அவர் நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் ஊருக்கு கிளம்புன்ட்டாரு.
சரிங்க, அதுக்கு என்ன, வெங்காயம் எல்லாம் உறிஞ்சி வச்சுட்டேன். தக்காளிக்கு தான் வெட்டணும், அது காலை எழுந்துச்சு வெட்டிக்கலாம். எல்லாம் இருக்குங்க. தேங்காய் பால் எடுக்கணும், அதெல்லாம் காலையில பாத்துக்கலாம். அதெல்லாம் சரசரன்னு செஞ்சிருவேன். இங்க வாங்கி கொடுத்தா போதும்.
அப்பா அப்பா நானும் வரேன்ப்பா. பெரிய பெரிய ஹோட்டல்லாம் நான் பார்த்ததே இல்லப்பா. செல்போன்ல தான் பாத்திருக்கேன். நானும் வரேன்ப்பா. ஏசி எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, லிஃப்ட் எல்லாம் இருக்கும்ல, ஆசையா இருக்குப்பா. நானும் வரேன்ப்பா.
என்னடி என்ன சின்ன பிள்ளைன்ட்டு நினைப்ப உனக்கு? ஒழுங்கா இருந்துக்க பாத்துக்க. சாப்பாடு கொடுக்க போறாரு, நானும் வரேன்ப்பான்ட்டு பேசாம அடங்கி வீட்டுல கடை.
பூமாரி, இன்னொரு நாள் அப்பா பெரிய ஹோட்டல் கூட்டு போறேன் சரியா? அப்பா இப்ப சாப்பாடு கொடுக்க போறேன் பத்தியா, அது இல்லாம என்னெல்லாம பேசணும்னாரு. பேசிட்டு வர கொஞ்ச நேரம் ஆகும். உன்னை வச்சுக்கிட்டு நாங்க எல்லாம் பேசிட முடியாது. அதனால இன்னொரு நாள் கண்டிப்பா அம்மா, நீ, அண்ணன், அண்ணி எல்லாரும் டூர் போயிட்டு பெரிய ஹோட்டலா தங்கி சாப்பிட்டு எடுத்து பைய வரலாம். என்ன?
High jolly. சரி பாப்பாப்பா, எனக்கு லீவுப்பா. இப்பமே டூருக்கு போலாம் பாரு நாள்ல.
அடி சும்மா இருக்க மாட்டியா? நீ எல்லாம் நினைச்ச உடனே உடனே சாதிக்கணும் முடியாது என்ன? இப்பதான் கடை திறந்திருக்கு, எம்பிட்டு செலவு இருக்கு, டூரு போகணும் கீரு போகணுன்ட்டு. போடி போய் படு போ.
இந்த அம்மா எப்பவுமே இப்படிதான், என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கு அந்த பொழுதே விடியும்.
பூமாரி போரு என்ன, ஏற்கனவே நான் மாறி எல்லாரும் பிளான் போட்டு தான் வச்சிருக்கோம் டூர் போறதுக்கு. கடை ஓப்பனிங் முடியட்டுமேன்னு பார்த்தேன், முடிஞ்சிருச்சுல. ஒரு 10 நாள் போட்டு அதுக்கப்புறம் நல்ல டூரா போட்டு எல்லாரும் போயிட்டு வந்துருவோம் என்ன? சரி காமாச்சி, சீக்கிரம் எல்லாரும் போய் தூங்குங்க. காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்ல. சீக்கிரம் எனக்கு சமையல வச்சு கொடுத்துரு என்னம்மா. அவரு சாப்பிடுவாரு, டைமுக்கு சாப்பிடுவாரு. சீக்கிரமே எல்லாம் ஆக்கிரு. முடிஞ்சா கொஞ்சம் வெள்ளை சாதமும் வச்சிரு என்ன. மத்தியம் இருந்து வேணா சாப்பிட்டுடுவாரு. அப்புறம் சாயந்தரம் வாராரா என்னன்னு தெரியல, வீட்டை பாக்கணும்னாரு. வாராரா என்னமோ. சரி சீக்கிரம் போய் படுங்க.